வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திமுக செய்திகள் நிறையா பத்திரிகையில் நிறையா வருது. இருந்தபோதும் சில தகவல்கள் முக்கியத்துவம் பெறுது. அந்த வகையில் வந்த ஒரு தகவல், அதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்ன அதை பற்றி தான் பேச போகிறோம். ஏன்னா sabarisan அவர்களுக்கு அண்மையில் பிறந்தநாள் வந்தது. அந்த பிறந்த நாளில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, யாரெல்லாம் புறக்கணிச்சாங்க? ஏன்னா எல்லாரும் போய் பார்க்கும்போது குறிப்பிட்ட சில பேர் போகலங்கும் போது அது விமர்சனத்துக்குள்ளாகுது. அதை விமர்சனத்துக்குள்ளாகுதுங்கிறத தாண்டி ரெண்டு பேருக்கும் சண்டையோ அப்படிங்கிற எண்ணத்தை தோணுது ஒன்று. இன்னொன்று, கட்சி வட்டாரத்துலேயும் இந்த ஒருங்கிணைப்பு குழு போட்டாங்கல்ல, அதில் எல்லாரையுமே பார்த்தாங்க. அதில் மகளிர் அணி தலைவியாக இருக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பில் கனிமொழி அவங்கள வந்து போய் பார்க்கல, அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல. அதனால் அவங்க தரப்பு கொஞ்சம் கோபமாக இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இப்போவே வேலையை ஆரம்பிச்சுட்ட திமுக அதில் தங்கம் தென்னரசு உள்ளிட்டவங்களெல்லாம் போட்டதில், ஏன்னா மாவட்ட செயலாளர்களை இருப்பவர்களை போடலாம், இல்லை ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இருக்கவங்கள இருக்க ஏற்கனவே இருந்தவங்களை போடலாம். திடீர்னு ரெண்டு மூணு பேரை நுழைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அப்படிங்கிற அந்த அந்த ஒருங்கிணைப்பு குழு குழுவை போட்டு அது வந்து துரைமுருகனை கேட்காம போட்டாங்கன்னு அது ஒரு பெரிய புகைச்சல். இன்னும் குறிப்பாக முதல்வர்கிட்ட எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி எப்படி பா பார்க்குறாங்க, பின்னாடி அதிகார போட்டி இருக்குங்கிறாங்க. இது எல்லா காலத்துலையும் எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். இது வந்து அதாவது ஜெயலலிதா இருந்த காலத்திலையும் அவருக்கும் இவருக்கும் சண்டை எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கவங்கள ஒரு ஏதாவது அவங்க எது ஒரு சின்ன செய்கை செஞ்சாலும் அது பெரிய விமர்சனத்துக்குள்ளாகும். ஆனால் ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவில் வந்து sabarisan அவர்கள் அவர்கள் நிறுவனம் சில டேட்டாலாம் கொடுக்குறாங்க. போன தடவை ஈரோடு தேர்தல் அவர் தான் நேராக போய் சில பேர்ட்டெல்லாம் பேசிட்டு வந்தது நமக்கு எல்லாம் தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி சரியோ தவறோ திமுகவின் அடுத்த முகம் உதயநிதி தான். அவருக்கு போட்டியாக யாரும் வருவாங்க, இல்லை வந்து ஒரு ஒரு புதிய முயற்சி நடக்குது அப்படின்னா அது கேட்கறதுக்கு வேணால் நல்லா இருக்கலாம். திமுக எதிர்ப்பாளர்கள் வேணால் சந்தோஷம் இல்லாமலே நமக்கு பொறுத்த வரைக்கும் அப்படி அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. உதயநிதியை உயர்த்தி பேச வேண்டியது நம்ம நோக்கம் இல்லை. நிதர்சனமான உண்மை, உதயநிதி அவர்கள் நல்லவரா கெட்டவரா நல்லா பண்ணிட்டு இருக்காராங்கிறது இங்கே பேச்சு இல்லை. உதயநிதி அவர்களுக்கு போட்டியாக இன்னொருத்தர் உருவெடுக்கிறாரு, அவருடைய உரசல்ல இருக்காருன்னா உரசல்ல இருக்கலாம். இப்போ இந்த தகவல் என்ன, sabarisan அவர்களுக்கு பிறந்தநாள் அன்னைக்கு எல்லாரும் போய் யார் யார் அதாவது திமுகவே மொத்தமாக போய் வாழ்த்து சொல்லுது. ஆனால் அன்னைக்கு உதயநிதி அவர் போகல. அவர் அன்னைக்குன்னு பார்த்து அந்த இளைஞரணி கூட்டம், அந்த கூட்டத்துக்கு போகிறார். திட்டமிட்டு தான் அன்னைக்கு கூட்டத்தையே வச்சார் அப்படின்னு அது ஒரு விஷயம். ஏன் இவர் போகல, போன பிறந்த நாளைக்கு பாருங்கள், இந்த இந்த பிறந்த நாளைக்கு பாருங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் முதல்வர் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து எல்லாரும் கரெக்டாக இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் வே ஒரு அதிகாரம் மையங்கள் செயல்படுதுன்ட்டு.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், sabarisan அவர்கள் போன தடவை, அதாவது நம்ம முதலமைச்சர் வந்த வந்தபோது இல்லை வருவதற்கு முன்னாடி அவர் தான் ஐபேக்கை கொண்டு வந்தார். நம்ம பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து நிறையா பண்ணி அவருடைய நிறுவனம் நிறையா டேட்டா கொடுத்து நிறையா பண்ணாங்க. அதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவரை பற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தாலும் பெருசாக இப்போ மக்கள்கிட்ட போய் ஆட்சி அதிகாரத்தை தலையிடுறாரு, அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னு பெரிய தகவல்கள் வரல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், தகவல் வரல, பண்ணுறாரா இல்லையாங்கிறது கேள்வி இல்லை. தகவல்கள் வெளியில் மக்கள்கிட்ட போகல. ஒரு பெரிய அதிருப்தி, மோசமாக பண்ணுறாங்கப்பா, இப்போ ஜெயலலிதா காலத்தில் சசிகலா அவர்கள் பண்ணுறது அப்படின்னா ஒரு பெரிய அந்த மாதிரி இல்லை. இதை திமுகவுடைய ஆதரவு எதிர்ப்பாளர்கள் இல்லை இல்லை நீங்கள் தப்பாக பேசுறீங்கன்னு சொன்னாலும் இதான் நிலவரம் ஒன்று. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அப்பப்போ வந்து ஒரு இந்த அதிகாரம் ரெண்டு பேரும் இப்போ சண்டையில் இருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் பெருசாக வெளியில் வரல. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அழகிரி அவர்களும் stalin அவர்களும் இருக்கும்போது கலைஞர் அவர்கள் நிறைய விஷயம் நடந்தது, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த அந்த அதிகாரம் அப்படிங்கும்போது அதிகாரம் அப்படிங்கும்போது பிரச்சனை வராமல் இருந்தால் தான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா வரலாறு முழுக்க பார்த்தீங்கன்னா கூட இருக்கவங்களால தான் நமக்கு பிரச்சனையாக வரும், சொந்தக்காரங்களால தான் பிரச்சனை வரும், நிறையா நம்ம பார்த்துட்டோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயங்கள் இப்போ வந்து திமுகவில் எந்த விதமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, எந்த விதமான பிரச்சனையை ஏற்படுத்தும்? ஏன்னா கனிமொழி அவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்னோம், தேர்தலுக்கு முன்னாடியே சொன்னோம், கனிமொழி அவர்களுக்கு உரிய பொறுப்பு கொடுக்கப்படும். அவரை வந்து அந்த இதில் போட்டாங்க, கமிட்டியில் போட்டாங்க. அதுவும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் முக்கிய பொறுப்பு கொடுத்தாங்க. சில பேர் சொன்னாங்க, இல்லை இல்லை உதயநிதிக்கு வந்து புகழ் வெளிச்சம் மங்கிடுங்கிறதுனால கனிமொழியை ஓரம் கட்டுவாங்கன்னு. நம்மை பொறுத்தவரை இப்போதைக்கு கனிமொழி அவர்களுக்கும் தெரியும் எந்த எல்லைக்கு நம்ம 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 வந்து கட்சியில் இருக்கணுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். தெரியாமலாம் ஒன்றும் இல்லை. யாராவது இப்போ போய் போர்க்கொடி தூக்குவாங்களா? இது பேர் சரியாமல் சரியாமல் அதிருப்தியில் எல்லாரும் தான் சார் இருப்பாங்க. எல்லா எல்லா கட்சியிலையும் எல்லாருக்கும் அதிருப்தி இருக்கும். எதுக்குன்னா இந்த மாதிரி வந்து வரக்கூடிய செய்திகள் அதையும் தாண்டி இன்னைக்கு திமுகவோட நிலைமை என்ன? நீங்கள் ஆயிரம் விமர்சனம் பண்ணாலும் மறுபடியும் தொடர்ந்து இதான் சொல்கிறோம், திமுக நல்லது கெட்டதுங்கிற பேச்சுக்கே நான் வரல. ஆயிரம் விமர்சனம் சொன்னாலும் இன்னைக்கு stalin அவர்களுக்கு எதிராக ஒரு அணி இல்லை இன்னைக்கு. இன்னைக்கு அது ரொம்ப பெரிய, நீங்கள் விஜய் வர்றாரெல்லாம் இன்னைக்கு இல்லை. இன்னும் குறிப்பாக ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காருப்பா அப்படின்னு நினை தோணுது. நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, மோடி அவர்கள் காசு கொடுக்கல, ஏதோ ஒன்று நடத்திட்டு இருக்காரா இல்லையா? நீங்கள் வந்து அது என்ன வேணால் பேசலாம். ஆனாலும் இன்றைக்கி ஒரு மாநிலத்தை என்ன டாஸ்மார்க் கீஸ்மார்க்னா டாஸ்மார்க் ஃபுல்லாக மூட்டை கவர்மெண்ட்டுக்கு எங்கே வருமானம்? வந்து அண்ணாமலைக்கு தெரியாதா? நம்ம ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாதா? சும்மா பேசலாம், யார் வேணாலும், நடத்தணும் இல்லை. சொன்னதை செய்கிறோன்னு சொன்னால் ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க, ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்கப்பா அப்படிங்கிற இமேஜை கொண்டு வந்திருக்காங்க. அது திமுகவுடைய பலம். அடுத்து என்ன, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கூட்டணி பலம். இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உதயநிதி அவர்கள் கூட்டணி கட்சியினர் வந்து முரண்படுறார் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தகவல் வருதா? அதுவும் இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், அவர் அந்த கார் பந்தயம் நடத்துறதுல அதுக்கே நம்ம நம்மளை பொறுத்தவரை விமர்சனம் உண்டு. அந்த கார் பந்தயம்லாம் உண்மையிலே தேவையில்லை, அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருல, நீதிமன்றத்தில் போய் ரெண்டு வருஷம் நாங்கள் கார் பந்தயம் நடத்த மாட்டோம்னு சொன்னாங்க, அதான் நடத்துகிறாரு. அதற்காக நிறையா பேர்கிட்ட வந்து ஸ்பான்சர் கேட்டு நிறைய பேரை தொல்லை பண்ணுறாரு.
அப்படிங்கிறது அந்த வாதம் மக்கள்கிட்ட போய் எடுபடும். ஆமாங்க கரெக்டு தாங்க. இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கணும். எப்பயுமே நம்ம ஒன்று நினைப்போம், எல்லாமே அவங்க செய்யணும்னு எதிர்பார்க்கறது நம்மளோட தப்பு. அவங்க அவங்க யோசனையில் ஏதோ பண்ணுறாங்க. ஆனாலும் இன்றைக்கி திமுகவில் அடுத்து துரைமுருகன், துரைமுருகனுக்கு என்ன ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு போட்டு கூடினாங்க. அது நல்ல விஷயம் நம்மளே சொன்னோம். அந்த ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா துரைமுருகனை கேட்காம பண்ணிட்டாங்க. ஏற்கனவே வெளியில் பேசப்படுற விஷயம் என்னென்னா, துரைமுருகன் அவர்கள் வளம் கொளிக்கும் இலாக்காவான கனிம வளையம் வச்சிருக்காரு. கனிம வளத்தில் என்ன நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், எவ்வளோ சம்பாதிக்கலாங்கிறது தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா அந்த மணல் அப்படிங்கிற ஒன்றை வந்து வச்சுக்கிட்டு இன்றைக்கி அது வந்து ஒரு பெரிய லாபம் ஈட்டக்கூடிய தொழில் கவர்மெண்ட்டுக்கு நிறைய வருது. ஆனால் என்னென்னா பெருசாக வந்து சில இடத்துக்கு போக மாட்டேது பணம், எல்லாம் ஒரே இடத்துல தேங்குது. அப்படிங்கும் போது அவருக்கு, அதாவது துரைமுருகனுக்கு செக் வைக்கிறதுக்கு அங்கே ஒரு அதிகாரியை போடுறது, இது துரைமுருகனுக்கு பிடிக்கல. ஏன்னா இன்னும் குறிப்பாக சொன்னால் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அவருக்கு நிறையா பண்ணிடுச்சுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அவங்க பையனுக்கு வந்து இப்போ ஜெயிக்கவே மாட்டாருன்னாங்க உங்கள் வேலூரில், அவரையே கதிரானத்தில் மறுபடியும் நிற்க வச்சு அவரை ஜெயிக்க வச்சது திமுக தான். அதில் மாற்று கருத்து இல்லை. அவருக்கு சீட்டே கொடுக்க மாட்டேன்னாங்க. ஏன்னா பொன்முடி பையனுக்கெல்லாம் சீட்டு கொடுக்கலங்கும் போது இவருக்கு அந்தளவுக்கு ஒரு, ஆனாலும் அவர் வந்து கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தகவல் ரொம்ப நாளாக அதை பேசிகிட்டு இருக்காங்க. வருத்தத்தில் இருக்கார், எல்லாருக்கும் வருத்தம் இருக்க தான் செய்யும். அவர் துணை முதல்வர் கூட அவர் கொடுத்தா கூட ஆசை தான். இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்லி மறுபடியும் நம்ம சொல்கிறோமே, இன்றைக்கி முதலமைச்சர் stalin, உதயநிதி, நீங்கள் உதயநிதி பற்றி ஆயிரம் விமர்சனம் வச்சாலும் எல்லா ஊருக்கும் போய் ஏதோ பண்ணிகிட்டு இருக்கார். இப்போ கூட அந்த விருந்து ஒன்று வச்சார் எல்லாருக்கும். அது முதல் நாள் வந்து நிறையா பரிசு பொருள்லாம் கொடுத்து எல்லாருக்கும் ஒரே சந்தோஷமாக நிர்வாகிகளுக்கெல்லாம் சரி உதயநிதி விருந்து வைக்கிறாரு. ரெண்டாவது தடவை இப்போ கூப்பிட்டாரு பாருங்க, அப்போ எந்த பரிசு பொருளும் கொடுக்கல, அவர் முகமே டல்லாக இருந்தது. அந்த மாதிரி ஒரு செய்திகள் எல்லா நேரமும் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல. மற்றபடி திமுகவை நீங்கள் ஆழமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி எல்லா விதமான விஷயங்கள் இருக்கும் போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி தன்னுடைய கவனத்தை திருப்பி இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ரொம்ப நல்ல அணுகுமுறையும் கூட. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க, பிரசாந்த் கிஷோர்கிட்ட வந்து அதிமுக போகிறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு ஆலோசகர் ஆகுங்கன்னு. நம்ம என்ன சொல்கிறோம், பிரசாந்த் கிஷோர் இல்லை யார் வந்தாலும் சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். நீங்கள் ஆயிரம் பிரச்சனை வச்சுக்கிட்டு திமுக எதுக்காமல், மேலே பிஜேபி எதுக்காமல், ரெண்டையும் எதுக்காமல் நீங்கள் பிரசாந்த் கிஷோர் இல்லை யார் வந்தாலும் வேலைக்காகாது. இன்னொன்று, பிரசாந்த் கிஷோரே நிறையா தடவை தோல்வி அடைஞ்சிருக்காரு. ஏற்கனவே திமுகவுக்கு பண்ணும்போது நீங்கள் விமர்சிச்சிங்க, இப்போ நீங்களே கூப்பிடுறீங்க. அது மாதிரி தானே செய்திகள் வருது. ஒரு பக்கம் உட்கட்சி பிரச்சனையில் எடப்பாடி பழனிசாமி தள்ளாடுறார், இன்னொரு பக்கம் அண்ணாமலை என்ன பேசுறதுனே தெரியாமல் வெளிநாடு போகிறதுல அவர் பிஸி ஆகிட்டார். வேறு யார் எதிர்கட்சி தேமுதிக என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாமல் எல்லாத்துடைய விமர்சனம். சமீபத்தில் பிரேமலதா அவர்கள் பேசிய பேச்செல்லாம் நீங்கள் யோசனை பாருங்கள், இந்த மாதிரிலாம் பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கவங்க நாகரிகமாக இப்படியா பேசுறது? எவ்வளோ இருக்கிற, அதாவது விஜயகாந்த் அவர்கள் நற்பெயருக்கு வச்சுட்டு போனால் இந்த அம்மா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும் பொழுது அந்த மாதிரியான பேச்சு. வேறு யார் இருக்கா எதிர்கட்சி சொல்லுங்கள்? விஜய் வருவார், எப்போ வருவார்? சீமானும் பெருசாக எதுக்கும் பேசுறதில்லை இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, அவருக்கும் ஒரு பர்சன்டேஜ் தான் ஓட்டு. அப்போ இந்த உரசல், கனிமொழி அப்செட்டில் இருக்காங்க, இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாரும் இருக்க தான் செய்யும். எல்லாத்தையும் தாண்டி இன்றைக்கி இப்போதைக்கு திமுகவை அசைக்க முடியாதுங்கிறத இன்றைக்கி நிதர்சனம். ஒரு பெரிய கூட்டணி அமைஞ்சால் ஒழிய திமுகவை இப்போதைக்கு நீங்கள் இன்னொன்று, மத்திய அரசுக்கு எதிராக திமுக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை மக்கள் உண்மையிலே ரசிக்கிறாங்க. ஆளுநருக்கு எதிராக பேசுறதை உண்மையிலேயே ரசிக்கிறாங்க. இது அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஆளுநர் ரவி அவர்களும் பிஜேபி அமித்ஷா மோடி இருக்கிற வரை திமுக ரொம்ப சப்போ பிரச்சனையே இல்லை. அவங்க என்ன தவறுகள் பண்ணாலும் இவர்கள் பண்ணுற விஷயத்தை பார்க்கும்போது பரவாயில்லப்பா திமுகவை பெற்றிருப்பாங்கிற நிலைமைக்கு மக்கள் வருவான வர மாட்டாங்க. ஒரு ரூபா கொடுக்காம இத்தனை பேச்சு பேசுனீங்கன்னா அப்புறம் யாரும். இன்னொன்று, அதிமுக எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கல, மத்திய அரசு நிறுவனங்களை எல்லா இடத்துலையும் போய் நான் போராட்டம் பண்ணுறேன்னு ஏன் அறிவிக்கல? பெரிய போராட்டம் அறிவிக்க முடியாது அவரால். ஒரு ரூபா கூட கொடுக்கலிங்க எங்களுக்கு, stalin உக்கு நீங்கள் கொடுக்கணுங்க, stalin உக்கு எங்களுக்கு ஆயிரம் விஷயம் இருக்கலாங்க, எங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு ஏன் போராடல? அவருடைய எம்பிக்கள் இன்னும் கடுமையாக இருக்கணுங்க, இன்னும் போராட்டத்தெல்லாம் கலந்துக்கணுங்க. அதை விட்டுட்டு சும்மா ஒரே ஒரு வார்த்தை, அதெல்லாம் தம்பிதுரை வந்து அங்கே போயிட்டு நின்றுட்டு நீட்டை கொண்டு வந்தது உச்சநீதிமன்றம் தான் அதுக்கு வழிகாட்டுச்சுன்னா என்ன அர்த்தம் அது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆயிரம் குளறுபடிகள் இருந்தாலும் திமுக முன்னேறி கொண்டிருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.